ஒரு இமாலய வெற்றியை பெற்றுத்தந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு எங்கள் இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் வைகோ அவர்களின் சார்பிலும், தலைவர் வைகோ அவர்களின் சுவாச காற்றாக விளங்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களின் சார்பாக என் மனமார்ந்த நன்றியை மீண்டும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெற்றியால் தொண்டர்களுக்கு மகிழ்ச்சி, தொண்டர்களின் மகிழ்ச்சியால் தலைவர் வைகோவுக்கு ஒரு மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சியே இந்த துரை வைகோவுக்கு மகிழ்ச்சி. மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் மக்கள் நல திட்டங்களால் அது ஏழை எளிய மக்களுக்கு சென்றடைந்ததால் இன்றைக்கு திருச்சி உட்பட புதுவை உட்பட நாற்பதுக்கும் நாற்பது என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு இமாலய வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் பெற்று தந்துள்ளார்கள். என் வெற்றிக்கு பாடுபட்ட மாண்புமிகு அமைச்சர்கள் அண்ணன் நேரு அவர்களின் உழைப்பிற்கு, மாண்புமிகு அமைச்சர் அன்பு சகோதரர் மகேஷ் பொய்யாமொழி அவர்களின் உழைப்பிற்கு, மாண்புமிகு அமைச்சர் ஐயா ரகுபதி அவர்களின் உழைப்பிற்கு, அமைச்சர் சகோதரர் மெய்யநாதன் அவர்களின் உழைப்பிற்கு, திமுகவின் மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், இனிகோ பொது உடைமை இயக்கத்தின் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் சின்னதுரை, பழனியாண்டி அவர்களின் உழைப்புக்கு கிடைத்த வெற்றி, இந்தியா கூட்டணியை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், பொது உடைமை இயக்கங்கள், விடுதலை சிறுத்தை இயக்கம் மற்றும் அனைத்து இயக்கங்களின் நிர்வாகிகள் எந்த பதவியும் வைக்காத, எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காத இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அனைத்து இயக்கங்களின் தொண்டர்களின் உழைப்புக்கு கிடைத்த இந்த வெற்றி. நான் கூறுவதெல்லாம் இந்த எளியவனுக்கு இந்த வாய்ப்பை, மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மக்கள் எனக்கு வழங்கியுள்ளார்கள். அவர்களின் நம்பிக்கையை நிறைவேற்றும் வகையில் என்னால் முடிந்த மட்டும் அமைச்சர்களின் வழிகாட்டுதலில், நமது முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலில், மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வழிகாட்டுதலில் இந்த எளியவன் துரை வைகோ பாடுபடுவேன். திருச்சிக்கு, திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மற்றும் கந்தர்வக்கோட்டை நீண்ட நீண்ட காலமாக நிறைவேற்றப்படாத மக்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற இந்த துரை வைகோ பாடுபடுவேன் என்று கூறி, பத்திரிகை துறை நண்பர்கள், இந்த தேர்தல் நேரத்தில் பத்திரிகை நண்பர்களுக்கு அனைவருக்குமே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்தலில் என்னுடன் போட்டியிட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் பாரதிய ஜனதா கூட்டணியின் சார்ந்த வேட்பாளர், நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மற்றும் அனைத்து சுயேட்சை வேட்பாளர்களுக்கும் நான் கூறுவதெல்லாம், தேர்தல் முடிந்துவிட்டது. இனி நமது இலக்கு திருச்சி தொகுதி மக்களுக்கு நாம் சேவை செய்ய வேண்டும். கட்சி எல்லைகளை கடந்து, அரசியல் சித்தாந்தங்களை கடந்து நாம் ஒன்று சேர்ந்து திருச்சி மக்களுக்காக நாம் பாடுபடுவோம். நன்றி, வணக்கம்.
சார், அதிமுக பாஜக எல்லாம் பெரிய பின்னடைவு சந்திக்கிறார். குறிப்பா அதிமுக எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக ஒரு பெரிய பின்னடைவு சந்திச்சிருக்கு. பாஜக பல இடங்கள்ல வந்து டெபாசிட்.
அதிமுக பொறுத்தவரை எம்ஜிஆர் கண்ட இயக்கம், அதுவும் ஒரு திராவிட இயக்கம். திமுகவுக்கு போட்டி அதிமுக, அதிமுகவுக்கு போட்டி திமுக. இதில் பாஜகவுக்கு இடமில்லை, தமிழ்நாட்டில் இடமில்லை.